இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனித மகதலா மரியா விழா. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு இருபது, இறை சொற்றொடர்கள் ஒன்று மற்றும் பதினொன்று முதல் பதினெட்டு முடிய. அன்பார்ந்தவர்களே, கலிலேயாவில் கெனசரேத்து சமவெளியின் தெற்கு எல்லையில் மகதலா என்ற நகரம் அமைந்திருக்கிறது. இந்த நகரில்தான் மரியா பிறந்தார். இவரை நாம் பெத்தானியாவை சேர்ந்த மரியாவுடன் குழப்பிக்கொள்ளக்கூடாது. இவர் லாசரின் சகோதரி. மார்த்தா மற்றும் லாசருடன் எருசலேமுக்கு கிழக்கில் உள்ள பெத்தானியாவில் வாழ்ந்து வந்தவர். இவரோ கலிலேயாவை சேர்ந்த மரியா. மகதலா மரியாவிடம் இருந்து இயேசு ஏழு பேய்களை ஓட்டியதாக லூக்கா குறிப்பிடுகிறார். பேய் பிடிப்பதால் தான் உடல் மற்றும் உள்ள நோய்கள் ஏற்படுகின்றன என்ற சிந்தனை வலுவாக உலாவிய காலம் இயேசுவின் காலம். எனவே இவரின் நிலையை குறிக்க அல்லது அடிக்கடி வரும் அதன் தன்மையை குறிக்க லூக்கா இதை பயன்படுத்தியிருக்கலாம் என்பது தெரிகிறது. இயேசுவின் இறையாட்சி பணியில் பல்வேறு கட்டங்களில் மகதலா மரியா உடன் இருந்திருக்கிறார். இயேசு கலிலேயா பகுதியில் பணியாற்றிய போது இவர் எண்ணற்ற உதவிகளும் ஒத்துழைப்பும் நல்கினார். திருத்தூதர்களுடன் சேர்ந்து இயேசுவின் இறுதி பயணத்தில் பங்கேற்றார். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போதும் உடனிருந்தார். இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்த பிறகு ஓய்வு நாள் முடிந்ததும் அவருடைய உடலில் நறுமண தைலம் பூச யாக்கோபின் தாய் மரியா மற்றும் சலோமி ஆகியோருடன் சென்றார். இயேசு உயிர்த்த பிறகு உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? அவர் அங்கே இல்லை, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். கலிலேயாவில் இருக்கும்போது அவர் உங்களுக்கு சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மானிட மகன் பாவிகள் கையில் ஒப்புவிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழ வேண்டும் என்று சொன்னாரே என்ற வானதூதர்களின் செய்தியை பதினோரு பேருக்கும் அறிவித்தார்.
என் ஆண்டவரை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டன என்று கூறி கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்த இவருக்கு தான் உயிர்த்த இயேசு முதன் முதலில் தனிப்பட்ட முறையில் காட்சியளித்தார். அன்பார்ந்தவர்களே, மகதலா மரியா இயேசு மீது கொண்ட அன்பு அளப்பரியது. மகதலா மரியாவின் அன்பு இயேசுவை பற்றி கொள்ள முயல்கின்றார். இயேசு விண்ணகத் தந்தையிடம் செல்ல வேண்டும் என்று கூறுகின்றார். இயேசு தன் இறப்பின் முன்னறிவிப்பாளராக மீட்பு திட்டத்தின் முக்கிய நிகழ்வான உயிர்ப்பின் முதல் சாட்சியாக மரியாவை தேர்ந்து கொள்கிறார். இயேசுவோடு உண்டு உறங்கி இணைந்து வாழ்ந்த சீடர்களுக்கு கிடைக்காத உயிர்ப்பு அனுபவம் மகதலா மரியாவுக்கு முதலில் கிடைத்தது. இது ஆழமான நம்பிக்கைக்கு கிடைத்த அன்பு பரிசு. காவலர்கள் காவல் செய்த நிலையில் வீர பெண்மணி மகதலா மரியா அன்பு தந்த வலிமையால் தடை தாண்டி கல்லறைக்கு வந்து சேர்ந்தார். நாமும் மகதலா மரியா போல இயேசுவிடம் ஆழமான அன்பும் ஆழ்ந்த நம்பிக்கையும் கொள்வோம். அவரை போல் துணிந்து நற்செய்தியை வாழ்வாக்குவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசுவிடம் ஆழமான அன்பு கொண்டு வாழ்கின்றேனா? என்னிடம் உறுதியான நம்பிக்கை இயேசுவோடு உள்ளதா? ஒவ்வொரு நாளும் நான் இயேசு அனுபவத்தோடு சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் மேல் ஆழமான அன்பும் உறுதியான நம்பிக்கையும் கொண்டு இயேசு அனுபவத்தோடு ஒவ்வொரு நாளும் சான்று பகர வரம் தாரும். ஆமீன்.